ராஜு நிச்சயமா போலீஸ் ஆவாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ராஜு நிச்சயமா போலீஸ் ஆவாங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா கதிரோட நடவடிக்கைகள் அப்படி இருக்குது. கதிர் ராஜுக்காக என்ன வேணா செய்வேன் அப்படின்ற மாதிரி நிக்கிறாரு. எனக்கு எபிசோட்ல ஆரம்பத்துல நம்ம கதிர் கிட்ட இருந்ததை ஆரம்பிக்கிறாங்க. நேரா வீட்டுக்குள்ள போறாரு. வீட்டுக்குள்ள போனோடனே ராஜு எங்க அப்படின்ற மாதிரி கேட்க உடனே கோமதி பிடிச்சுக்கிட்டாங்க. பாத்தியா பாத்தியா, இன்னும் வீட்டுக்குள்ள கூட நுழையல, அதுக்குள்ள ராஜு எங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றான். ஒரு காலத்துல எப்படி இருந்தாங்க, எலியும் பூனையும் மாதிரி இருந்தாங்க. ஆனா இப்ப பாரு, ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த விஷயத்த தங்கமயில் வந்து கேப்சர் பண்ணிட்டாங்க. தங்கமயில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, என்னது எலியும் பூனையுமா இருந்தாங்களா, எனக்கு புரியலையே, இவங்க லவ் மேரேஜ் தானே பண்ணிக்கிட்டாங்க, அப்புறம் எப்படி எலியும் பூனையுமா இருந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி கேட்க கோமதி வசமா சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் டக்குன்னு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா சமாளிக்கிறாங்க. அதாவது சின்ன வயசுல, நான் இப்ப சொல்லல, சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப பாரு அப்படியே ஆப்போசிட்டா ஒற்றுமையா இருக்காங்க இல்லையா, அதை சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனாலும் மயிலுக்கு சின்ன குழப்பம் இருக்க தான் செய்யுது. சரி, அடுத்த சீனை அப்படியே கட் பண்ணா நம்ம மீனாவை காட்டுறாங்க. மீனா என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபைல்ஸ் எல்லாம் புரட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவர் கூட வேலை பார்க்குறவர்கிட்ட ஃபைலை கொடுத்து இந்த ஃபைலை பாருங்க, இது என்னன்னு தெரியுதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவரும் ஃபைலை பார்த்துட்டு சொல்லுங்க மேம், அதெல்லாம் தெரியுது, என்ன மேம் அப்படின்ற மாதிரி கேட்க, என்னங்க இவ்வளோ அசால்ட்டாக பேசுறீங்க என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சு நடந்ததா தெரியாமல் நடந்ததா, எவ்வளோ விஷயத்த ஆட்டையை போட்டிருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது முத்துவேல் சக்திவேல். ஆனால் இவ்வளோ நாள் வரைக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சும் எப்படி நீங்கள் ஆக்ஷன் எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அவர் கூட ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அப்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பார்த்தீங்களா மேம், நீங்கள் ஒரு நாள் அவங்க ஒரு கடை இடிச்சதுக்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ எங்களுக்கெல்லாம் அவ்வளோ தைரியம் கிடையாது மேம், நாங்கள் அந்த விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா என்ன ஆகும்னு உங்களுக்கு சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல மீனா பிடிச்சி நல்லா தீட்டி விட்டுறாங்க. உங்களுக்கு சம்பளம் யார் கொடுக்குது, கவர்மெண்ட் கொடுக்குதா இல்லை அவங்க கொடுக்குறாங்களா, எதுக்காக அவங்களுக்கு பயப்படணும், நீங்கள் உடனே ஆக்ஷன் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மேடம் ஏற்கனவே அவங்களால உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு மேம், பரவாயில்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, பரவாயில்ல என்ன வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் முதல்ல ஆக்ஷன் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அண்ட் அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ராஜி அண்ட் கதிர் தான். கதிர் என்ன பண்றாரு அப்படின்னா ராஜியை வீட்டில் போய் தேடினார் இல்லையா, அவர் எங்கே கூப்பிட்டு வந்திருக்காரு அப்படின்னா ஒரு சென்டருக்கு வந்து கூப்பிட்டு வந்திருக்காரு. அது என்ன சென்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோச்சிங் சென்டர். ஆல்ரெடி போலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கர கோச்சிங்ல இருக்காங்க. இப்போ கோச்சிங் சென்டருக்கே அவர் கூட்டு வந்திருக்காரு. அப்போ கோச்சிங் சென்டர்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்கே வந்து நான் உன்னை சேர்க்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே இருக்கிறவர்கிட்ட ஒருத்தர் ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி எல்லாம் கொடுத்துட்டு நீ இங்கே தான் இதுக்கப்புறம் படிக்க போற அப்படின்ற மாதிரி சொல்ல ராஜிக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா திடீர்னு வந்த, எங்கேயோ கூட்டு போறேன்னு சொன்ன, இங்க வந்து பார்த்தா நீ திடீர்னு சென்டர்ல சேர்த்து விட்டுருக்க, என்னதான் பிரச்சனை, நீ என்னதான் பண்ண போற, என்ன பிளான் அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இனிமே நீ இந்த சென்டர்ல தான் படிக்க போற, நான் இங்க வந்து பீஸ் கட்டிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல ராஜுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்னது பீஸ் கட்டிட்டியா, பீஸ் எவ்வளோப்பா அப்படின்ற மாதிரி கேட்க 40,000 அப்படின்ற மாதிரி கதிர் சொல்றாரு. என்னது 40,000மா, யாரை வச்சு இந்த விஷயத்த நீ பண்ண, நீ ஏன் ஏதாவது முடிவெடுத்து நீ பண்ணுவியா, என்ன கேட்டிருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. இங்க பாரு, நீ வீட்டில் இருந்தா படிக்க மாட்டேங்கிற, ஒன்று ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, அப்படி இல்லையா அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்க, ஆனால் நீ வீட்டில இருந்து படிக்கிற மாதிரி எனக்கு தெரியல, என்னை பொறுத்த வரைக்கும் நீ போலீஸ் ஆகணும், வீட்டில் இருந்தனா நீ கண்டிப்பாக ஆக முடியாது, அதனால நீ என்ன பண்ண அப்படின்னா இந்த சென்டர்ல வந்து சேர்ந்து படிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல அவர்களுக்கும் என்ன பண்றதுனே தெரியல. டே எதுக்குடா இப்போ தேவையில்லாத செலவு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது தேவையில்லாத செலவெல்லாம் கிடையாதுமா, ஜஸ்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட், நீ இந்த பணத்தை எனக்கு திரும்ப தரணும், இப்போ கிடையாது, நீ எப்போ வேலைக்கு போறியோ அப்போ நீ அந்த பணத்தை எனக்கு திரும்ப தந்துதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க. ஸோ எது எப்படியோங்க, ஆனால் கதிர் வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அப்படியே அடுத்த சீனை கட் பண்ணிங்கன்னா நம்ம பாண்டியன் ஸ்டோரை காட்டுறாங்க. அங்கே என்ன நடக்குது அப்படின்னா கதிரை வந்து ஃபோன் பண்ணி பாண்டியன் வர சொல்லியிருக்காரு. என்ன ஏது அப்படின்னு சொல்ல, நீ எங்கே இருந்தாலும் உடனே நேரம் இங்கே வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கதிரும் பார்த்தீங்கன்னா பதறி அடிச்சுட்டு ஓடி வர்றாரு. என்ன ஏது திடீர்னு அப்பா எதுக்காக ஃபோன் பண்ணி வர சொன்னாரு அப்படின்ற மாதிரி கேட்க இவரும் பதறி அடிச்சுட்டு ஓடிட்டு போறாங்க. அப்போ செந்தில் நின்று பேசிக்கிட்டு இருக்காரு, என்னவா இருக்கும், எதுக்காக வர சொல்லியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா கதிர் வந்துட்டாரு. ஸோ கதிர் வந்தோடனே பார்த்தீங்கன்னா பாண்டியன் பிடிச்சி நல்லா திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்படி அந்த பிள்ளையை கொடுமைப்படுத்த போச்சு, யாரை கேட்டுறா கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. இவருக்கு ஒண்ணுமே புரியல, யாரை கொடுமைப்படுத்தினேன், யாரை பத்தி நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதான்டா அந்த பிள்ளை ராஜுவை நீ கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கியாம்ல, எனக்கு தகவல் வந்துச்சு அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, நான் எப்ப அந்த மாதிரிலாம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவர் திரு திருன்னு முழிக்கிறாரு. இங்க பாரு, என்னதான் பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்க அம்மாவை நான் கல்யாணம் முடிச்சு 30 வருஷம் ஆச்சு, 30 வருஷத்துல எத்தனையோ முறை எங்க ரெண்டு பேருக்கும் இடையில பேச்சுவார்த்தை வரணும் அப்படின்ற சுச்சுவேஷன்லாம் நிறையா வந்தது. ஆனா ஒரு தடவை கூட நான் இந்த மாதிரி விஷயத்த பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்ல இவருக்கு வந்து ஒண்ணுமே புரியல. இப்பா உங்களுக்கு என்னம்பா பிரச்சனை, யார் உங்ககிட்ட என்ன சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்கும்போது தான் ராஜுவோட அப்பா தான் என்கிட்ட பேசினாரு, இவ்வளவு நாள் வரைக்கும் பேசாத மனுஷன் என் பொண்ணை வந்து கொடுமைப்படுத்தாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை எப்படி வந்து நான் கொடுமைப்படுத்தினேன் உங்களுக்கு சொல்ல போச்சு, அவர் சொன்னா சரியாயிருமா அப்படின்ற மாதிரி சொல்ல பாண்டியன் ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டார். பாண்டியன் என்ன சொல்றாரு அப்படின்னா, எவ்வளவோ முறை நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்க சுச்சுவேஷன் வந்தது, அப்ப பேசல, ஆனா இப்ப அவர் பேசி இந்த விஷயத்த சொல்றாரு அப்படின்னா பெரிய மனுஷன் எப்படிப்பா போய் சொல்லுவார் அப்படின்ற மாதிரி சொல்ல கதிருக்கும் ஒண்ணுமே புரியல. நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் கிளம்பிட்டார் வீட்டுக்கு. வீட்டுக்கு போய் இந்த விஷயத்தை பத்தி ராஜிட்ட கேட்கிறாரு. ராஜி ராஜ் இங்க வா, நான் உன்னை கொடுமைப்படுத்தினேன்னு யார்கிட்டயாவது சொன்னியா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. நான் எதுக்கு யார்கிட்டயும் சொல்ல போறேன், நீ எனக்கு எதுக்கு கொடுமைப்படுத்தின அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை நீ உண்மையை சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. ராஜுக்கும் எனக்கும் தெரிலப்பா என்ன விஷயம் அப்படின்ற மாதிரி கேட்க, அப்பதான் சொல்றாரு, இல்லை நான் உன்னை கொடுமைப்படுத்துறேன்னு சொல்லிட்டு எங்க அப்பா என்னை கூப்பிட்டு திட்டு திட்டு திட்டுறாரு, நான் எப்போ உன்னை கொடுமைப்படுத்தினேன் அப்படின்ற மாதிரி இவர் கேட்க, ஓஹோ அப்பதான் விஷயம் புரியுது ராஜுக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து அவங்க அப்பா கிட்ட சொன்ன விஷயம் அது வந்து பாண்டியனுக்கு போயிருக்கு, பாண்டியன்ட்ட இருந்து கதிர்க்கு வந்திருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப கதிர் கேட்கிறாரு, எனக்கு தெரியுது நீ தான் ஏதோ விஷயத்த பண்ணியிருக்க, என்ன ஏதுன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லப்பா நீ வருத்தப்பட்ட உன் தங்கச்சியை வந்து குமார் கொடுமைப்படுத்துவான் அப்படின்னு சொல்லி நீ நினைச்ச, அப்ப நான் என்ன பண்ணேன் அப்படின்னா எங்க அப்பா போய் பார்த்து பேசினேன், இந்த மாதிரி குமார் பண்ணிக்கிட்டு இருக்கான், இதே மாதிரி பண்ணா அந்த வீட்டில் என்ன அதே மாதிரி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன், அதை அவன் தப்பா புரிஞ்சுக்கிட்டார் போல இருக்குது, அதனால அதை போய் பாண்டியன்ட்ட, அதாவது எங்க மாமாட்ட சொல்லியிருக்காரு, மாமா வந்து உன்னை சத்தம் போட்டிருக்காங்க, அவ்வளவுதான் வேற ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறாங்க. ஸோ ரெண்டு பேருக்கு இடையில கொஞ்சம் காதல் இப்பதான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சீக்கிரமே இவங்க ரெண்டு பேரும் உண்மையாவே காதலிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பத்துல ஏற்கனவே கோமதி சொன்ன மாதிரி தான் எலியும் புனையும் மாதிரி தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ஓரளவுக்கு அப்படியே ஒற்றுமையா யூனிட்டியா மாறிட்டாங்க அப்படின்னா அது மிகையாகாது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்காங்க. ஸோ இதே மாதிரி எப்பயுமே இருக்கணும் அப்படின்றதாங்க நம்மளோட ஆசை. சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்கு.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆரம்பிக்க போகுது. இவ்வளோ நாள் வரைக்கும் யாருமே எதிர்பார்க்காத, யாருமே யோசிச்சு பார்க்காத ஒரு பிரச்சனை. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா செந்தில் பிரச்சனை தான். செந்தில் பிரச்சனை இவ்வளோ நாள் வரைக்கும் செந்தில் மீனா இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருந்தது. ஸோ அதனால பெரிய விஷயமா பார்க்கப்படலை. ஆனால் இப்போ அந்த பிரச்சனை வந்து பாண்டியனுக்கு போகுது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா பாண்டியனுக்கு வந்து இப்போ பணம் தேவைப்பட போகுது. யார் மூலியமா அப்படின்னா ஏற்கனவே அரசிக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருந்தாங்க சதீஷ். ஸோ சதீஷ்க்கு கல்யாணத்துக்கு அவங்க என்னென்னலாம் செலவழிச்சோமோ அதுக்கெல்லாம் பணம் வேணும். ஏன்னா நாங்கள் கஷ்டப்பட்டு எங்கள் பணத்தை போட்டு நாங்கள் செலவழிச்சோம், ஆனால் கல்யாணம் நடக்கலை, ஒன்றும் நடக்கலை இல்லையா, ஸோ எங்களுக்கு அந்த பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க சண்டை போட்டால் இவங்க பணம் கொடுத்து தான் ஆகணும். ஸோ பாண்டியனுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ செந்தில்கிட்ட தான் சொல்கிறாரு, செந்தில் அந்த 10 லட்ச ரூபாய் பணம் எங்க, அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடு அப்படின்ற மாதிரி சொல்ல செந்திலுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ஏன்னா செந்தில் வந்து அந்த பணத்தை ஆல்ரெடி இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாரு. அவருக்கு வேலை வேணும் அப்படின்றதுக்காக அந்த காசை இன்னொரு இடத்துல கொடுத்துட்டார் அப்படின்றதுனால அவருக்கு இப்போ என்ன செய்யறதுனே தெரியல. ஸோ செந்தில் வசமா சிக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து எப்படி பணத்தை திரும்ப எடுத்து கொடுக்க போறாரு? ஏன்னா இது அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. திரும்ப அந்த 10 லட்சத்துக்கு அவங்கள்ட்ட கொடுத்தவங்ககிட்டே வாங்க முடியாது. அண்ட் வேலை வர்றதுக்கு இன்னும் டைம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த 10 லட்ச ரூபா அவருக்கு திரும்ப வேணும். மீனாவும் ஒரு பக்கம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீனா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா யாருக்கிட்டையாவது லோன் வாங்கி கூட அந்த பணத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரமே பார்த்தீங்கன்னா செந்தில் இந்த பிரச்சனையிலேருந்து சிக்க தான் போறாரு. அண்ட் மீனா அவரை காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒருவேளை லோன் வந்து மட்டும் கிடைச்சிருச்சு அப்படின்னா நல்லா இருக்கும். அப்படி லோன் கிடைக்கல அப்படின்னா நிச்சயமாக இது பெரிய பிரச்சனையாக மாறும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இந்த விஷயம் பாண்டியனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா ஒரு பெரிய சண்டையே போட்டுருவார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். வந்தவங்க கிட்ட, அதாவது சதீஷோட அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டாரு, நீங்கள் போங்க பணம் உங்களை தேடி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இப்போ அந்த பணத்தை கொடுத்தாகணும். அதுக்கு என்ன பண்ண போறார் அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங்.